உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்நோக்கின்ற தடை தாமதங்கள் கஷ்டங்கள் இன்னல்கள் இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தொகுப்பு என்னவென்றால், ராஜா கர்த்தமன், நலன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தார்கள் என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி விநாயகரை வேண்டி உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/2/2024, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி, இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று பௌர்ணமி, மாசி மகம், கும்பகோணம் சக்கரபாணி, காரமடை அரங்கநாதன் தலங்களில் தேரோட்டம், திருச்செந்தூர் முருகபெருமான் தெப்பம், கோவை கோணியம்மன் பவன். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை. இன்றைய குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி பௌர்ணமி மாலை 6:51 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம், இரவு 11:05 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மீனத்திலே உச்சம் பெறுகின்ற சுக்கிரனால் 3 ராசிக்காரர்கள் கொடிக்கட்டி பறக்க போகிறார்கள். அவர்கள் ராஜயோகத்தையும் பெறப்போகிறார். சுக்கிரனால் ராஜயோகத்தை பெறுகின்ற ராசிக்காரர்களை பற்றி பார்ப்பதற்கு முன் முதலில் சுக்கிரன் நவ கிரகங்களில் ஆடம்பரத்தின் கிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் இவர் செல்வம், செழிப்பு, சொகுசு, ஆடம்பரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக விளங்கி வருகிறார். இவருடைய இடமாற்றம் மனித வாழ்க்கையிலே மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் ஒரு ராசியிலே உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையிலே சுக்கிர பகவான் மார்ச் மாத தொடக்கத்திலே தனது உச்ச ராசியான மீன ராசியில் நுழைகின்றார். இதனால் திரிகோண ராஜயோகம் உருவாகி உள்ளது. இந்த தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். சுக்கிரனின் ராசி மாற்றத்தால் அனைத்து ராசிக்காரர்களுக்கு தாக்கம் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் யோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மீனராசி. சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகின்றார். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் மிக பெரிய முன்னேற்றம் உண்டாகும். நிதி நிலைமைகளிலே நல்ல லாபம் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வணிக ஒப்பந்தங்கள் முன்னேற்றத்தை தரும். அடுத்த ராசி கடகராசி. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றார். நிலுவையிலே இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் முடிவடையும். பண வரவிலே எந்த குறையும் இருக்காது. தொழில்துறையிலே நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரி. அடுத்தது கும்பராசி. சுக்கிரனால் உருவாகியுள்ள ராஜயோகம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். பணம் மற்றும் தொழிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். வேலையிலே நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத நேரத்திலே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்தும் பொழுது வெற்றியை எளிதாக பெறலாம். தோல்வியாக இருந்தால் சமாளித்து பழகலாம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக திகழுகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனவுகள் பலிதமாகி காரியங்கள் கைகூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மையே நடக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை குறித்து பகிர்வார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தை வேலையாட்கள் தொழிலின் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் குறைகளை எடுத்து சொல்லாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ காட்ட வேண்டாம். நிதானம் தேவைப்படும் நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உயர்வதற்கான வழியை கண்டுபிடிக்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் சற்று அதிகமாக காணப்படும். பயணங்கள் திட்டமிட்டு இனி வரும் நாட்களில் மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சென்று முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடலில் அவ்வப்போது சோர்வு அசதி தென்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு அவ்வப்போது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக திடீர் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. எனினும் இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்களை திட்டமிட்டு பயணம் செய்ய வேண்டும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு அவஸ்தைகள் உண்டு. கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கன்னியா ராசிக்காரர்கள் சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள்.
குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராடி வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சந்தேகப்படுவதை நிறுத்துங்கள், சாதனை செய்ய துவங்குங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். அதை நீங்கள் சமாளிக்க தெரிய வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுகமான அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தியால் உண்டாகும். உழைப்பில் உயரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்து சேர்ந்து சமாளிக்கும் திறனை அடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயரும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்கள் முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் பயன் உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியலால் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு நெருக்கமாவீர்கள். தைரியம் அதிகமாகும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேறு மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரி உதவியால் சில காரியங்களை முடியும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரோடு வீண் வாதம் வந்து போகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளர்களை கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடேச பெருமானை வணங்கி அவருடைய ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நீங்கள் ஓத வேண்டும். அப்போது சந்திராஷ்ட தின தீட்சினை குறையும். வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு இயக்க வேண்டும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சீரும். தொழில் வியாபாரம் சிறக்கும். பங்காளிகள் உடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் குறையும். வழக்குகள் கூட சிலருக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை மாறும். நெருக்கடிகள் விலகும். சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடும். நல்லபடியாக வாழ்க்கை தேவையான ஒரு முக்கிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிலருக்கு கடிதங்கள் கூட நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்க்கும். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்காளிகளோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் குறையும். வழக்குகள் கூட சிலருக்கு சாதகமாக முடியும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடிதங்கள் கூட நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்க்கும். சில ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அரசு வழியிலே ஆதாயம் உண்டு. திட்டமிட்ட காரியங்கள் நல்லபடியாக நடந்தேறும். உத்தியோக ரீதியாக கூட நல்ல பலன்களை எதிர்பார்க்க இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் சிறக்கும். சிலருக்கு புதிய திட்டங்களை தீட்டி வாடிக்கையாளரை கவருவீர்கள். இதனால் விற்பனை லாபம் கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக காணப்படும். கேட்ட இடத்திலிருந்து கூட சிலருக்கு உதவிகள் கிடைக்க. அரசியல்வாதிகள் இழந்த செல்வாக்கை பெறுவார்கள். கலைஞர்களுக்கு புதிய பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். பெண்கள் வசதிகளை பெருக்கிக் கொள்வார்கள். இப்படி அனைத்து தரப்பினருக்கும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உண்மையான நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு வழியிலே ஆதாயம் உண்டு. திட்டமிட்ட காரியங்கள் நல்லபடி நடந்தேறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரம் சிறக்கும். சிலர் புதிய திட்டங்களை தீட்டி வாடிக்கையாளர்கள் கவர்ச்சி செய்வார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடி கொடுக்கல் வாங்கல் சரளமாக காணப்படும். கேட்ட இடத்தில் இருந்து கூட சிலருக்கு உதவிகள் கிடைக்க. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.